கந்தசஸ்டி கவசம் பாடல் பாட மாறிய வாழ்க்கையின் ஒரு உண்மையின் தொகுப்பை இந்த பதிவில் நாம் காண்போம். ஒரு ஊரில் பாலா என்ற நபர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு வயது முப்பது. அவர் சிறு வயதிலிருந்து நல்ல படிப்பறிவு பெற்றிருந்தார். இவர் முதுகலை பட்டம் பெற்ற பின்பு வேலைக்கு போக ஒவ்வொரு கம்பெனியாக வேலை கேட்டு சென்றார். வருகின்ற ஒவ்வொரு கம்பெனியில் வரும் கால்பர் பார்த்து அவர் இன்டர்வியூக்கு போவார். ஆனால் இவருக்கு அங்கு வேலை கிடைக்காது. இவர் இது மட்டுமல்லாமல் சமூக வலைத்தளங்களிலும் தனது ரெஸ்யூமை பதிவு செய்து வைத்திருந்தார். ஆனால் அதிலும் எந்தவித பதிலும் கிடைக்கவில்லை. விரக்தியில் இருந்து கொண்டிருந்தார். இவர் வீட்டில் வேலைக்கு போகவில்லை என்று இவர் மீது அதீத கோபம் கொண்டு இவரை பேசினார்கள். இப்படி தினம் வாழ்ந்து வந்த பாலா ஒரு நாள் மனம் உடைந்து தனது வீட்டிற்கு பின்புறம் உட்கார்ந்திருந்தார். அப்போது பக்கத்து வீட்டில் இருந்த சுரேஷ் என்பவர் இவர் கூட எப்பொழுதும் பேச மாட்டார். அன்று இவரை கூப்பிட்டு, என்ன பாலா, உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்க அவர் தன் பிரச்சனையை அவரிடம் கூறினார். தன் மனதில் உள்ள வேதனைகளை முழுவதுமாக கூறினார். இதை கேட்டதும் பக்கத்து வீட்டு சுரேஷ் என்பவர், இதற்காக இவ்வளவு ஏன் கஷ்டப்படுகிறாய்? தினம் அதிகாலை கந்த சஷ்டி கவசத்தை தினமும் நாற்பத்தி எட்டு நாட்கள் நீ திருச்செந்தூர் முருகனை நினைத்து பாடிவா, உனக்கு நல்ல வேலை அமையும் என்று சொன்னார். இதை பாலா மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு மனதார முருகனை நினைத்து தினமும் அதிகாலை எழுந்து குளித்து தினமும் முருகனை நினைத்து மனதார கந்தசஷ்டி கவசத்தை பாடி வந்திருந்தார். நாற்பத்தி ஐந்தாவது நாள் காலையில் எப்பொழுதும் போல் குளித்து கந்தசஷ்டி கவசம் பாடிவிட்டு வீட்டில் அமர்ந்திருந்தார். அப்போது அவர் சமூக வலைதளத்தில் பதிவு செய்த ஒரு கம்பெனியிலிருந்து ஒன்பது மணி அளவில் ஒரு மெயில் வந்தது. நாளை உங்களுக்கு காலை பத்து மணிக்கு இன்டர்வியூ என்று ஒரு மெயில் வந்திருந்தது. இதை கண்ட பாலா அதற்கு தேவையான சர்டிஃபிகேட்களை எடுத்து வைத்தார். அதிகாலை தினமும் முருகனுக்கு செய்ய வேண்டிய பூஜையை செய்துவிட்டு அந்த கந்தசஷ்டி கவசத்தை பாடிவிட்டு கம்பெனிக்கு புறப்பட்டார். அன்று நாற்பத்தி ஆறாவது நாள். அங்கு சென்று பார்த்தால் நூறு பேருக்கு மேலாக வந்திருந்தார்கள். அங்கு கம்பெனியில் எடுப்பதோ பத்து பேர் மட்டும்தான். ஆனால் அங்கு இன்டர்வியூ வந்தவர்கள் மொத்தம் நூறு பேர்களுக்கு மேலாக. அப்பொழுது இவர் முருகனை மனதார நினைத்து கொண்டு அமர்ந்திருந்தார். அது ஒரு I T company என்பதால் அங்கு மூன்று சுற்றுகளாக கேள்வி நிலை இருந்தது. இவர் படித்தும் வெகு நாட்கள் ஆகிவிட்டது. இருந்தாலும் இவரை அழைத்ததற்காக இவர் சென்றிருந்தார். அங்கு முருகனின் அருளால் இவருக்கு கேட்ட கேள்விகளெல்லாம் ஈஸியான முறையில் கேட்டார்கள். இவர் அதற்கு பதில் அளித்தார். இது முடிந்தவுடன் அனைவரையும் வீட்டிற்கு புறப்பட சொன்னார்கள். நாளை உங்களுக்கான ரிசல்ட் கிடைக்கும் என்று சொன்னார்கள். இவர் நாற்பத்தி ஏழாவது நாள் அதிகாலை தினமும் முருகனை வழிபாடு செய்வது போல் வழிபாடு செய்தார். செய்துவிட்டு வீட்டிற்கு வெளியில் அமர்ந்திருந்தார். இன்று ரிசல்ட் என்று சொன்னவுடன் அந்த ஒரு எண்ணத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார். காலை பத்து மணி ஆனது. இவருக்கு மீண்டும் ஒரு மெயில் வந்தது. You are selected என்ற ஒரு மெயில் வந்தது. அதில் என்ன சொல்லப்பட்டிருந்தது என்றால், நாளை பத்து மணிக்கு உங்களுக்கான ஆஃபர் லெட்டர் நீங்கள் கம்பெனியில் வந்து வாங்கிக்குங்க, நாளைக்கே ஜாயின் பண்ணணும் என்று சொல்லி வந்திருந்தது. இதை பார்த்தவுடன் அவருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. முருகா முருகா என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அவர்கள் வீட்டில் உள்ளவர்களும் மிக பெரும் சந்தோஷத்தில் இருந்த அந்த நேரத்தில் மீண்டும் அங்கு சுரேஷ் வந்தார். என்ன பாலா, வேலை கிடைத்ததா என்று கேட்க, கிடைத்து விட்டது அண்ணா என்று அவரிடம் மகிழ்வுடன் பேசினார். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்ய நினைத்தார். நாற்பத்தி எட்டாவது நாள் அவர் வேலைக்கே சென்று விட்டார். என்றைக்கு ஒருவர் மனதளவில் முருகனின் பாதத்தை சரணடைகிறார்களோ அன்றுடன் அவர் எதற்கும் அஞ்ச தேவையில்லை, எதற்கும் பயப்பட தேவையில்லை. பிறர் முன்னால் நின்று நீங்கள் எதை கேட்டாலும் அவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார்கள். ஆனால் முருகனிடம் ஒரு முறை முன்னின்று நீங்கள் கேட்டுவிட்டால் நீங்கள் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் உங்களுக்காக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உதவி செய்து கொண்டே இருப்பார். எப்பொழுதும் முருகனை நினையுங்கள். வாழ்வில் முன்னேற்ற பாதையில் செல்லுங்கள். இது கதையல்ல, இது ஒரு உண்மையான நிகழ்வின் தொகுப்பு. இதுபோன்று அனைவருக்கும் நம் அப்பன் முருகன் உதவி செய்வார்.